பாருங்கள். வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா கிணத்துல இருக்கும். வாங்க இந்த செடியை மண் செடி பாருங்கள். இந்த இடத்துல மண் செடி பாருங்கள். இது வெயிலுக்கு உகந்த பூ. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள் மண் செடி பார்த்தீங்கன்னா இந்த செவட்டுவலி மரம் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். மரம் செவட்டுவலி மரம்லாம் இருக்குது. பார்த்தாவே தெரியும். தெரியுதுங்களா? யானை வரவுகளுக்கும் பாருங்கள் கைஸ். எவ்வளோ இயற்கையான சூழ்நிலை பார்த்து பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இடம். பாருங்கள் பச்சை பசுமையாக. தாத்தளி மரம், தாத்தளி மரம் பாருங்கள். பாருங்கள் தளி மரம், மரங்கள் நல்லா பாருங்கள். பாருங்கள் மரம், செவட்டுவலி மரம் பாருங்கள். அந்த இயற்கையான மூலிகை மரம் பாருங்கள் கைஸ். பாருங்க கைஸ். கிச்சிலிக்காய் மரம், கிச்சிலிக்காய் மரம், மருதாணி இலை பாருங்க. வந்த தழையை தான் நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து நல்லா தழை உகந்த தழை மரம் எல்லாமே இருக்குது இங்கே. அதனால் பாருங்கள் கைஸ். இது வந்து நல்லா தழை உகந்த தழையாக இருக்குது பாருங்கள் கைஸ்.
பார்த்தாவே தெரியும். அந்த கொக்கு இதுதான் மேயுது. மேயிற இடம்லாம் இருக்குங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஆனால் இயற்கை சூழ்ந்த பகுதி தான் அது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள், நல்லா இதுவாக இருக்கும். தென்னை மரம் பாருங்கள். தென்னை மரம் நல்லா பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இடம் வந்து பார்த்தா தெரியும். இப்போ இருந்தால் தெரியுதா தெரியும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இயற்கையான தென்னை மரம் பார்த்தா தெரியும். எல்லாமே சூப்பராக இருக்கும். இடம்லாம் பக்காவாக இருக்கும். தென்னை மரம் பாருங்கள். தென்னை மரம் பார்த்தா தெரியும். தெரியுதுங்களா? நல்லா இளநீர், நல்லா இயற்கையான இளநீர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இளநீர் மரம். இயற்கையான இளநீர் தான் இருக்குங்க. நல்லா பாருங்க, பூ பாருங்க. பூத்தை பார்த்தாவே தெரியும். வந்து வைத்தியத்துக்கு உகந்த பூ. அந்த பூ பாருங்க, நல்லா இருக்குங்களா? பூ இயற்கையான உகந்த பூ. ஆமாங்க கைஸ். ஓகே பாருங்கள். ஓகே, அடுத்த லைவ்ல சந்திப்போம். ஓகே பாய். அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay bye.